ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதன்முறையாக பார்த்தீங்க அப்படின்னா thala dhoni வந்து ஒரு விஷயத்த சொன்ன போதிலுமே கூட இல்லை தலை அது வந்து வேணாம், இவர் வந்து சரிப்பட்டு வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் ஒருத்தரை வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி Ruturaj கெய்க்வாட் வந்து அவர் வந்து வெளியில் அனுப்பிட்டு அவர் வந்து ஒரு யங் பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையேயான போட்டி வந்து மழையினால் வந்து குறுக்கிட வாய்ப்பு மழை குறுக்கிட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மழை குறுக்கிட்டு ஒரு ஒரு புள்ளி கொடுத்தாங்கன்னா சிஎஸ்கே கன்ஃபார்ம் உள்ளே வந்துருவாங்க. அதே நேரம் வந்து மழை குறுக்கிட்டு அஞ்சு ஓவரோ பத்து ஓவரோ வந்து போட்டியை குறைச்சாங்க அப்படின்னா என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். அதனால வந்து டாஸ் வந்து எந்த கேப்டன் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபீல்டிங் செலக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஆஃப் முடிஞ்ச பிறகு மழை குறுக்கிட்டுச்சு அப்படின்னா ரெண்டாவது பேட்டிங் பிடிக்கிற அணிக்கு வந்து இனி ஸ்டார்டிங்லேயே வந்து தெரிஞ்சிடும் எத்தனை ஓவரில் எவ்வளோ அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால வந்து டாஸ் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு புறம் வந்து இந்த கேமில் வந்து மொயின் அலி வந்து ஆட மாட்டார், அவர் வந்து நாடு திரும்பிட்டார். இதற்கு முன்னாடி நடந்த ஒரு சில கேம்ஸில் பார்த்தீங்கன்னா மொயின் அலி வந்து சிறப்பாக வந்து ஆடி இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஆட முடியாத ஒரு சூழல் இருக்க காரணத்தினால அந்த மிடில் ஆர்டரில் வந்து ரஹானே வந்து ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோனி வந்து சொல்லியிருக்காரு. தோனியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளேயர் வந்து ஒன்று ஒரு சில போட்டிகளை சரியாக ஆடலை அப்படின்னா கூட தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க கிட்ட இருக்க டேலண்ட்டை வெளில கொண்டு வருவார். அதுதான் வந்து அவருடைய ஸ்டைலு. ஆனால் Ruturaj வந்து இளம் ரத்தம், அவர் வந்து எப்போதுமே யங்ஸ்டருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அந்த வகையில் வந்து இல்லை தலை வேணாம், ரஹானே வந்து ஆட வேணாம், அவர் ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்து மாறும். அவருக்கு பதிலாக வந்து நமக்கு வந்து ரிஸ்விக்கு வந்து வாய்ப்பு கொடுப்போம், தேவைப்பட்ட ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து நம்ம வந்து ரஹானே வேணால் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா Ruturaj வந்து மறுப்பு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வந்து ரஹானே வேணாம், ரிஸ்வியை வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யங்ஸ்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தோனியவே எதிர்த்து Ruturaj கெய்க்வாட் வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்காரு. நன்றி.